அதாவது ஃபேஸ்புக் வலைத்தளம், இன்ஸ்டாகிராம் வந்து நம்ம சங்கத்துக்குன்னு ஒன்று ஏற்படுத்துறது. ஏழாவது, வருஷத்துக்கு ஒரு முறை சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு மருத்துவ முகாம் நடத்துவது. நம்மளுக்கு வந்து மருத்துவ முகாம், அதுக்கப்புறமேட்டு காப்பீடு திட்டம் சம்மந்தப்பட்ட அரசுகிட்ட பேசுற மாதிரி அதெல்லாம் ஒரு இருக்கு. அது மாதிரி நம்மளுக்கு இன்சூரன்ஸ் நமக்கு நம்ம குடும்பத்துக்கு போடுற மாதிரி அதெல்லாம் இனிமேல் நடைமுறைக்கு கொண்டு வர சில பேசி அதெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வர்றது. எட்டாவது, மாசத்துக்கு ஒரு முறை நிர்வாகிகள் கூட்டம் நடத்துவது. ஏன்னா எப்படி ஏதாவது சில சலசலப்பெல்லாம் வரும், அப்ப நிர்வாகிகளை வச்சு அந்த நிர்வாகிகளை வச்சு கூட்டம் நடத்துறது. வருஷத்துக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா வந்து நம்ம குடும்ப கூட்டம் நடத்துவது. பத்தாவது, சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும். இப்ப நான் சொன்னது அனைவருக்கும் விளங்குச்சா? அனைவரும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமா, அதாவது இப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், ஒவ்வொன்றா செய்யணும். சில காலதாமதமாகவும் கண்டிப்பா நம்மளுக்கு வந்து நிறைவேறும். ஏன்னா நம்மளோட உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, ஒற்றுமை இருக்கு, ஒரு குடும்பமா இருக்கும், கண்டிப்பா நிறைவேறும். இதுக்கு நம்மளோட ஒத்துழைப்பு ஒற்றுமை தான் தேவை. சில விஷயங்கள் முன்ன பின்ன ஆகும், ஆனா நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம், நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு வேணும். அதே மாதிரி அவர் சொல்ற மாதிரி ஜங்ஷன் திருச்சியில் இருக்க எல்லாத்தையும் வந்து அதை ஒரு சேர்த்து ஒரு ஒற்றுமையா கொண்டு வருவோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் இருக்கவங்க தான் இப்போதைக்கு நிர்வாகிகள் மாதிரி, யாரும் எந்த பொறுப்பும் இல்லாம ஒரு நிர்வாகி மாதிரி இருந்திருக்கோம். அதே உங்க சங்கத்துக்கு தெரிவிக்கிறோம். அதாவது 300 ரூபா 600 ரூபா. ஆமா, பாத்தீங்கன்னா வந்து 6 மாசத்துக்கு 300 ரூபா, இல்லை வருஷத்துக்கு ஒரு 600 ரூபா. ஏன்னா ஒரு சந்தா தான் இருந்தா அது நிறைய பின்னாடி பார்த்தீங்கன்னா அது என்னென்ன பொருளாதாரம் வரும். அது பார்த்தீங்கன்னா நம்மளோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து கல்வி உதவிக்கு, மருத்துவ உதவிக்கு.